அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சிக்கன் ஃப்ரை ரைஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் சிக்கன் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையானது எடுத்துக்கோங்க. அது இந்த மசாலா தான், இந்த மணக்காடு மசாலா தான் நான் போட போகிறேன். இதுதான் நாங்கள் போட்டு செய்கிறோம். அதனால் இந்த மசாலா தான் போடுறோம். இப்போ வந்து சிக்கன் நல்லா கழுவி கிழுவி நான் எலும்பு தான் எலும்பு கறி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எலும்பு இல்லாத வாங்கிக்கிங்க, வாங்கி செய்யுங்க. இப்போ வந்து இந்த மசாலா போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மசாலா போடும்போது உங்களுக்கு எதுவும் தேவையில்லை, இது நல்லாயிருக்கும். மணக்காடு மசாலா இது. அதுக்கு அடுத்தது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டும் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ போட்டு கலந்து வச்சிடலாம். இது சால்ட்டு வந்து லைட்டாக போடுங்க. அதில் சால்ட்டு இருக்கும், கொஞ்சம் தான் நான் போடுறேன். இது பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் மசாலா போட்டு கலந்துருக்கேன். அந்த மசாலா வந்து அதிகமாக போடாதீங்க, வெறும் மாவு மாவாக இருக்கும். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்து போடுங்க, நான் அளவாக போடல, அப்படியே தான் போட்டேன். இந்த அளவுக்கு போட்டு கொஞ்ச நேரம் இது ஊறட்டும். அதுக்குள்ளே நாங்கள் வந்து சாதம் வச்சிடலாம். இப்போ வந்து மசாலா போட்டு சிக்கன் ஊற வச்சாச்சு. அரிசி பாருங்கள், நான் பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன், ஒரு அரை கிலோ. இது வந்து நல்லா ஊற வச்சுட்டேன் ஒரு மணி நேரத்துக்கு முன்னையே. நல்லா ஊறினாக்கா சாப்பாடு வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால் இப்போ வந்து நாங்கள் சாப்பாடு வந்து வச்சிடலாம். இது இதில் வைக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வைங்க. எண்ணெய் போட்டு வச்சிங்கன்னாக்கா சாப்பாடு வந்து சாப்பாட்டுக்கு சாப்பாடு ஒட்டாது. நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நான் ரீஃபண்ட் ஆயில் தான் போடுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தாலும் போட்டுக்குங்க, போதும். இந்த அளவுக்கு போட்டு சாப்பாடு வச்சிங்கன்னா சாப்பாடு ஒட்டாது. இப்போது எண்ணெய் சட்டியை வடை சட்டி வச்சு வானல் வச்சுட்டேன். வானல் வச்சு எண்ணெயும் போட்டேன். இப்போ வந்து கறி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி போட்டு அனல் கொஞ்சம் கம்மியாகவே வச்சு செய்யுங்க, நல்லாயிருக்கும்.
இது இந்த அளவுக்கு கொஞ்சம் கறி வந்து வெந்தால் போதும். கொஞ்சம் அதிகமாக சிகப்பானாக்கா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், ஹார்டாக இருக்கும். சாஃப்டாக இருக்கும். இந்த இடத்துல இந்த டைமில் எடுத்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் சாப்பாட்டில் சாப்பிடும்போது. இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், சாப்பாடும் வெந்துட்டுருக்கு. சாப்பாடு இது இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் இது இப்படி உடஞ்சா போதும், அதிகமாக மசிய வேண்டாம். இந்த மாதிரி உடஞ்சாலே போதும். இப்போ வடித்து நாங்கள் வந்து அந்த ரைஸில் போடும்போது இதில் ஃப்ரை பண்ணும்போது கரெக்டாக வரும். சாதம் வடிச்சிட்டேன். இதை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நம்ம போட்டாக்கா நல்லா உதிரியாக இருக்கணும். இப்போ நீங்கள் போட்டு இந்த மசாலா கூட ஃப்ரை பண்ணிங்கன்னாக்கா கரெக்டாக வரும் இந்த இந்த அளவுக்கு. இப்போ வந்து நாங்கள் தாளிச்சிக்கலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக்கி வச்சுக்கிங்க. சின்ன சின்ன துண்டாக செஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஒரு கால் கிலோ போடுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து முட்டை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னாக்கா முட்டை அதிலே போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு எங்கள் கடையில் சரி வராது. அதனால் நான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். வானல் வச்சு எண்ணெய் போட்டேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நாலு முட்டை போட்டு இதில் வந்து பெப்பர் தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன், இதுக்கு தேவையான சால்ட்டு.
இந்த மாதிரி கிண்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் பாத்திரம் வந்து அகலமாக இருந்தால் போட்டு அதிலே செஞ்சுக்கலாம், முட்டைக்கு போட்டு கிண்டிக்கலாம். இது வந்து எங்கள் பாத்திரம் வந்து வானலில் சரி வராது, அதனால தான் நான் கிண்டி காய்கறி வணக்கும் போதே போட்டுக்கலாம். இந்த இந்த அளவுக்கு கிண்டி வச்சா போதும். இப்போ வந்து இது இறக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த டைமில் வந்து எண்ணெய் வந்து ஒரு ஒன்றரை குழிக்கழந்தி வரும். கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பாடு. வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இஞ்சி ஒரு சின்னது இவ்வளோ துண்டு வந்து சின்ன சின்ன துண்டாக்கி, பூண்டு வந்து ஒரு பத்து பல் அதுவும் சின்ன சின்ன துண்டாக்கி போட்டுக்கோங்க. நான் என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, நான் அதை போட்டுக்க போகிறேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை பாருங்கள். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டும் சேர்த்து தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். சில பேருக்கு அது முழுசாக போட்டால் பிடிக்காது, அதனால் நான் அரைச்சி தான் போடுறேன். குடமிளகா, முட்டைகோஸு எல்லாம் இருந்தால் போடலாம். நான் இப்போ வந்து பீன்ஸு கேரட் மட்டும்தான் போடுறேன். நீங்கள் குடமிளகாவும் முட்டைகோஸ் இருந்தாலும் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நேரம் அந்த தண்ணி சவுண்டு அடங்கட்டும். இந்த அளவுக்கு இப்போ தண்ணி சவுண்டும் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து கேரட் ஒரு ரெண்டு, பீன்ஸ் ஒரு பத்து எடுத்திருக்கேன். இப்போ போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு வந்து இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் காய் வதங்கினா போதும். இப்போ வந்து இதுக்கு தேவையான பச்சை மிளகா இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட பச்சை மிளகா இல்லை, மிளகாத்தூள் போடுறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, பெப்பர் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், டொமாட்டோ சாஸ் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சோயா சாஸ் வந்து ஒரு டீஸ்பூன். இப்போ வந்து இந்த எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நான் செய்கிறேன். இப்போ வந்து சாதம் வந்து எடுத்து வச்சுருக்கேன்ல, இந்த சாதம் இந்த சாதம் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், சாதம் எவ்வளோ உதிரியாக இருக்குது. எண்ணெய் போட்டு வடிக்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து முட்டை போடுறதுக்கு மறந்துட்டேன், பின்னாடி எடுத்து வச்சேன், மறந்துட்டேன். இப்போ வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஏன்னா நாங்கள் கிண்டி வச்சதால் இப்போ சேர்க்கலாம், இல்லைன்னாக்கா சேர்க்க முடியாது. நல்லா செமையாக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. பின்னாடி எடுத்து வச்சதால் மறந்துட்டேன். இந்த டைமில் கொஞ்சோண்டு லைட்டாக கொத்தமல்லி தழை மேலே போட்டு விட்டுருங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சுவையான சிக்கன் ஃப்ரை ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.